நெகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகம் இந்துல வந்து இதெல்லாம் சந்தோஷம் இல்லையா நமக்கு? எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க, இது இங்கிருந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தன் தூங்க வைக்க முடியுமா? அதனால தான் பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, நாம் மிக நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பஞ்சபட்சி புத்தகத்தின் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் வெளியிட போகிறோம். அந்த புக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்து தமிழ் திசை நம்மளோடு இணைந்து இந்த புத்தகத்தை ரிஷபானந்தரின் பொக்கிஷம் அப்படிங்கிற பேரில் நம்ம ஏற்கனவே மூணு மாதத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இப்போ ஒன்பது மாதத்திற்கு ஒரே புத்தகமாக கொண்டு வந்துட்டோம். ஏன்னா மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு புத்தகம் போட்டு அதை எங்கே வாங்குறது, கொரியர் பண்ணுற சார்ஜு, இது எல்லாமே ரொம்ப சா அதிகமாகுது அப்படிங்கிறதுனால இதை கொண்டு வந்துட்டோம். இந்த முறை நமது அலுவலகத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டாலும் சரி, உங்களுக்கு இந்திலிருந்து தான் புத்தகம் வரும். த ஹிந்து நிறுவனத்திடம் நீங்கள் நேரடியாகவே புத்தகம் பெற்றுக்கொள்ளலாம். பஞ்சபட்சி புத்தகத்தின் விலை இருநூத்தி இருபது ரூபாய். ரொம்ப அருமையான விலையில் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம சாதாரணமாக நூற்றி இருபது ரூபாய்க்கு முதல் புத்தகமே கொடுத்தோம். இப்போ பெரிய ஒரு பிரிண்டிங்கு ரொம்ப ஜாஸ்தியாக வரும்னு நினச்சேன். பட் இருந்தாலும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த நிறுவனம், இந்து நிறுவனம் இதை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்ம போஸ்டாகவே அதை கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் அதில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்கள். ரிஷபானந்தரின் பொக்கிஷம், பஞ்சாங்கமும் பஞ்சபட்சி சாஸ்திரமும் அப்படின்னு போட்டு புக்கு கலர் நம்ம தான் சூஸ் பண்ணோம். ப்ளூ கலரில் சும்மா அழகாக இருக்குது புக்கு. உங்களோட நானும் இன்னும் புக்கை நான் கையில் வாங்கலை, பட்டு புக்கை வாங்குகிறோம். அதில் மேலும் விவரங்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே வந்து ஒரு ஸ்கேனர் இருக்குது. மேலும் விவரங்களுக்கு அப்படின்னு போட்டு ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அந்த ஸ்கேனரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? புதிய விரிவான காணொலியை கண்டு ரசிக்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா காணொலியும் வந்துவிடும். நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய பஞ்சபட்சினா என்ன அப்படிங்கிற காணொலியும் அதிலே வந்து விடுகிறது. இந்து நிறுவனம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறது இதுதான். இதுக்காக நான் இந்துடைய நிர்வாக இயக்குநர்கள் ஒருவரான திரு இந்து தமிழ் திசை ரோஹித் அவர்களுக்கும், அதே போல் இன்பராஜ் பப்ளிக் மேனேஜர் அவர்களுக்கும், ராம்குமார் அவர்களுக்கும், அதே போல் சுந்தர்ராமன் ஐயா அவர்களுக்கும், பாரதி தமிழன் அவர்களுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் நம்மளுடைய திருப்பூர் ரிப்போர்ட்டர் கார்த்திகேயன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிறுவனம் பல்வேறு நூல்களை வெளியிட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, பல அறிஞர்களின் நூல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் வேறு ஏதேனும் நூல்கள் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸில் ஒரு ரேக்கு பூரா அடுக்கி வச்சுருக்கேன் ஹிந்து புக்கு புக்கை ஹிந்து தமிழ் திசை, அதாவது வித்தியாச வித்தியாசமான புத்தகங்கள். நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் போகும்போது புத்தகத்தை எடுத்துகிட்டு போனால் அருமையாக படிச்சுக்கிட்டே போகலாம். படி அதாவது படிக்க படிக்க இனிக்கிறது, அவ்வளோதான். அது வந்து இவ்வளவு நபர்களை தேடி பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அருமையான எழுத்தாளர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை பெறுவதில் ஹிந்து தமிழ் திசை நிறுவனம், ஹிந்து நிறுவனம் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஏனோ தானோ எழுதுனவங்கெல்லாம் கொண்டு போய் புக்கு அங்கே வெளியிட முடியாது. ஹிந்து நிறுவனம் எப்பேற்பட்ட நிறுவனம்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பெரிய பாரம்பரியமான நிறுவனம் அப்படின்னும் தெரியும். அந்த நிறுவனத்தில் இந்த புத்தகம் வந்திருப்பதும் உங்களுக்கு நிறைய புத்தகம் கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாவே அதில் வந்து ஒவ்வொரு புத்தகத்தோட விலையும் அதனுடைய எழுதுனவங்க, அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகங்கள் நிறைய. நான் ஏதாவது ஒரு பேர் சொன்னால் எல்லாம் கோச்சுப்பாங்க. ஆனால் நான் ஒரு ஒரு நல்ல பிடிச்ச ஒரு மூணு புத்தகம் எனக்கு ஹிந்தில் நான் திரும்ப திரும்ப அந்த புத்தகங்களை படிச்சுட்டே இருக்கிறேன். அதே போல் நான் ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அந்த ஹிந்து தமிழில் வந்த இரண்டு புத்தகங்களை தொடர்ந்து நான் பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய அன்பர்கள் அனைவரும் இந்த முறை வந்து நேரடியாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த போஸ்டரில் உங்களுக்கு நம்பர் எல்லாமே தெளிவாக அதில் கொடுத்துட்றோம். அதில் வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எப்படி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா பத்து நாள் ஆகும்னு நினைக்கிறேன் புக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா அது அந்த பேக்கிங்லாம் முடிஞ்சு இப்போ இயர் எண்டிங் வேறு போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் அந்த பேக்கிங்கெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டுலேருந்து பத்து நாட்கள் ஆகும். ஆனால் நீங்கள் கரெக்டாக அந்த டேட்டில் வந்து புக் பண்ணிடுங்க. அந்த டேட்டில் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. புத்தகத்தோடைய விலையும் மிக குறைவாகவே போட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் கூட நினச்சேன் நானூறுரூவா போட்டுருவாங்க, நானூறுரூவா வரைக்கும் இது வரும். ஏன்னா கிட்டத்தட்ட பேப்பர் எத்தனை பேப்பர், ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அப்போ இரநூத்தி எழுபது பக்கங்கள். இது வந்து என்ன பண்ண போகிறோம், எப்படி ஒரு நானூறுரூவாய் கிட்ட வருமே, அன்பர்கள்லாம் வாங்கக்கூடிய விலையில் இருக்குமா அப்படின்லாம் யோசனை பண்ணேன். உண்மையிலேயே இந்த நிறுவனம் என் வயிற்றில் பாலை வார்த்திருக்கிறது. அன்பர்கள் எல்லோரும் வாங்கக்கூடிய அளவில் இந்த புத்தகம் கிடைக்கிறது. நான் உலகளாவிய அளவுக்கு நீங்கள் எங்கேருந்து malaysia விலேருந்து நீங்கள் ஃபோன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து கொரியர் வந்து சேரும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வேண்டுமானாலும் நீங்கள் நீங்கள் கொரியர் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு இந்து நிறுவனம் ஆவணம் செய்யும். அதற்கு என்னாலும் முடிந்த ஆவணம் செய்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நெகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகம் இந்துல வந்து இதெல்லாம் சந்தோஷம் இல்லையா நமக்கு? எனக்கு திரு ரோஹித் ரமேஷ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கொண்டே மக்கள்கிட்ட சேர்த்துருக்காரு. இதை சொன்னால் புரியாது, அதான் விஷயம். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் புக் எழுத போகிறேன் அப்படின்னா அதை எப்படி நான் கொண்டே புரிய வைக்கிறது? ஆனால் அவர் ரொம்ப எளிமையாக உள்வாங்கி கொண்டு அவர் மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்கில் உட்கார வச்சு அதில் அவங்களுக்கெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இது இந்த பஞ்சபட்சி யாரோ லாஸ்ட் கிளாஸில் சாய்குமார் தான் கேட்டார், பஞ்சபட்சியை பற்றி எப்போ கிளாஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னு. கடந்த வகுப்பில் நம்ம சொல்லியிருந்தோம், ஜோதிட வகுப்பில். அப்போ சாய்குமார் அவர்கள் கேட்டார், இங்கிருந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தனை தூங்க வைக்கிறதுக்கே பஞ்சபட்சியால் முடியுமே, ஏன் நீங்கள் பஞ்சபட்சியை கிளாஸாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டார். வெகு விரைவில் பஞ்சபட்சி மூலியமாக நீங்கள் உங்கள் காரியங்களை செய்து கொள்வது எப்படி? பஞ்சபட்சியை சொல்லி கொடுத்துருவேன், சொல்லி கொடுக்காமலாம் இல்லை, நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் இது வந்து இரண்டு பக்கம் முனையுள்ள கத்தி, எந்த பக்கம் வேணாலும் சீவோம். அது மட்டும்தான் என்னுடைய பயமாக இருக்கிறது. வாஸ்து சாய்குமார் ஐயா அவர்கள் சொல்லும்போது எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க, இது இங்கிருந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தன் தூங்க வைக்க முடியுமா பஞ்சபட்சியில், அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் முடியும். அது முடியறதுனால தான் அது பஞ்சபட்சி. அதனால தான் பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாம் நன்மைக்கே செயல்படுவோம். நமக்கு என்னென்னு இந்த வளர்பிறைக்கு தனிப்பட்சி, தேய்பிறைக்கு தனிப்பட்சி எல்லாம் கிடையாது. வளர்பிறை ஆனாலும் தேய்பிறை ஆனாலும் பட்சி தான். இந்த புத்தகத்தில் என்னென்னலாம் இருக்குன்னா, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பட்சி, பட்சியுடைய குணங்கள், அந்த பட்சியுடைய குணங்கள் என்ன, நீங்கள் என்ன செய்யணும், அதுலேயே படுபட்சி நாட்களில் எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், எதெல்லாம் பண்ணலாம், அரசு வேலையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கும் தனித்தனியாக, ஒவ்வொரு தேதிக்கும் தனித்தனியாக. நீங்கள் வந்து இப்போது ஆறு மாதம் கழித்து ஒரு நிலம் ஒன்று ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன், இல்லை ஆறு மாதம் கழித்து முகூர்த்தம் பார்க்க போகிறேன், ஆறு மாதம் கழித்து நான் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் ஒன்று போட போகிறேன், இல்லை எனக்கு வந்து நான் முக்கியமான விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் கரெக்டான டைம். உங்களுடைய அரசு வேலை என்ன, உங்களுடைய ஊன் என்ன, துயில் என்ன, நீங்கள் ஜீரோ என்ன, ஹண்ட்ரட் என்ன, ஜீரோ என்ன, எல்லாமே தெளிவாக இந்த பஞ்சபட்சி புத்தகத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து அன்பர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பயன்படக்கூடியது. நம்ம சேலம் ராசிபுரம் சதீஷ் அவர்கள் தான் சொன்னார், அஞ்சு பஞ்சபட்சி புத்தகம் வாங்கிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒவ்வொன்று கையிலேயே வச்சுருக்கிறாங்கண்ணா அப்படின்னு. ஏப்பா அப்படின்னு? ஆமாங்கண்ணா, காரில் ஒன்று இருக்குது, பையில் ஒன்று இருக்குது, வீட்டில் ஒன்று இருக்குது, அவருடைய ஆஃபீஸில் ஒன்று இருக்குது, இன்னொரு ஆஃபீஸ் ஒன்று சென்னையில் இருக்குது, அந்த ஆஃபீஸில் ஒன்று இருக்குது. இப்போ இந்தியா முழுவதுமே ஆஃபீஸ் போட்டிருக்காரு. எல்லா ஆஃபீஸ்லேயும் ஒரு பஞ்சபட்சி புத்தகம் ஒன்று வாங்கி வச்சுருவாங்கண்ணா. அந்த பஞ்சபட்சி பார்த்து நான் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறேங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல பேர் போமணி ஐயா பஞ்சபட்சி புத்தகத்தை வாங்கி நாங்கள் ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லி பஞ்சபட்சி புத்தகத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வர முயற்சி செய்து மூன்று நபர்கள் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கிறார்கள். நம்ம தான் எடிசனை மொதல் எடிசனை கொண்டு வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறமேலும் பஞ்சபட்சியை பற்றி இவ்வளோதான் தெளிவாக கொண்டு வந்து உயிரோடு இருப்பது நாம் தான். அது சொக்கநாதன் திருவருள் தான். அதுக்கிடையில் ஒரு காட்டு காட்டிட்டாருன்னு வச்சுங்க. இப்போ இரண்டாம் பாகமும் வந்து விட்டது. அடுத்த வருடம் முழு பாகமாகவே வந்துவிடும். அடுத்த வருடம் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் முழு பாகமாகவே போட்டு ஒரு சரியான ஒரு விலையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். இதற்காக உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய அலுவலகத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி, இந்து நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி, இந்த நூல் சரியான நேரத்தில் மக்களுக்கு கிடைப்பதற்கு ஆவண செய்த அனைவருக்கும் சொக்கநாதன் அவர்கள் அவருக்கும் சரி, அவங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, அவர்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டுமென உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.